உங்கள் வீட்டில் எந்த ஒரு பாத்திரமும் இந்த மாதிரி கருத்து போயிருந்ததுன்னா அது வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பளிச்சுன்னு கடையில் வாங்கின மாதிரி மாற்றிடலாம். நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகிறதா இருந்ததுன்னா கூட பர்ஸும் கொண்டுட்டு போவோம். அந்த மாதிரி கொண்டுட்டு போகும்போது ஒரு சேஃப்டிக்காக இப்படி செஞ்சு பாருங்கள். சாமி படத்துக்கு பூவெல்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி பூ வச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான tips and tricks எல்லாம் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ மக்களே, இது உங்கள் mom and chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாமி படத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்கும் போது இந்த மாதிரி பூ வச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஏதாவது நூல் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ரப்பர் பேண்டு மாதிரி குட்டியாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபோட்டோக்கு மேலே இந்த மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு மீதி இருக்கிற நூலை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்ததுன்னா இந்த ஃபோட்டோக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த ஏதாவது பூ வந்து எடுத்துக்கோங்க. அந்த பூவோட காம்பு வந்து பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூவை இந்த நூலுக்கு இடையில இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த செவ்வந்தி பூக்கு இடையில கொஞ்சமாக சிவப்பு வச்சு போட்டிங்கன்னா அதுவும் ரொம்பவே அழகாக இருக்கும். மாலையாக கட்டி போட முடியாதவங்க இந்த மாதிரி ஃபோட்டோக்கு மேலே பூ வச்சு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து வச்சு முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி பூ கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்னா சாமி படத்துக்கு மேலே பூ வைக்கும்போது அது அடிக்கடி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் ஒரு பேனாவோட மூடி வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் டபுள் ஷெல்லோ டேப் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த டபுள் ஷெல்லோ டேப் வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கிட்டு அந்த பேனா மூடியில் இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இப்படி ஒட்ட வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா படத்துக்கும் வந்து பேனா மூடியை வச்சு ஒட்ட வச்சிட்டிங்க அப்படின்னா பூ வந்து நமக்கு கீழே விழுகாமல் இருக்கும். இந்த பேனா மூடிக்குள்ளே வந்து நம்ம பூ வந்து வச்சுட்டோம் அப்படின்னா பூ வந்து விழுகாமல் இருக்கும். இப்போ அதே மாதிரி இந்த மாதிரி அட்டை படத்துக்கெல்லாம் நம்ம பூ வைக்கும்போது கீழே விழுந்துரும். இந்த மாதிரி படத்துக்கும் நாம் பேனா மூடி வச்சு பூ வைக்கும்போது கீழே விழுகவே விழுகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் நம்ம தனித்தனியாக வந்து வைக்கும்போது இந்த டிஃபன் பாக்ஸுக்கு மேலே வேறு ஒரு பாத்திரம் ஒன்றோட ஒன்று வைக்கும்போது அந்த ஓரங்கள் எல்லாம் ஒரு மாதிரி ஒடுங்கி போன மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம எப்போவுமே இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா க்ளோஸ் பண்ணி தான் வந்து வைக்க வேணும். க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஓரங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒடுங்கி போகாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து மெயின்டைன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தனித்தனியாக வைக்கும்போது மூடி தனியாக அந்த அடிப்பகுதி தனியாக தேடுறதே பெரிய வேலையாக இருக்கும். அதனால் எப்போவுமே இதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு இப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வால்ல எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க நிறைய க்ரையான்ஸு, பென்சில், பென்னெல்லாம் வந்து கிறுக்கி வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம யூஸ் பண்ணி ஈஸியாக நாம் அதை ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து எடுத்துக்கிறேன்.
இப்போது ஒரு ஸ்க்ரப்பரும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா வந்து தொட்டுட்டு நீங்கள் லைட்டாக வந்து ரப் பண்ணி விட்டிங்கனாவே போதும். அந்த பெயிண்ட்டு வந்து ரிமூவ் ஆகவே ஆகாது. உங்களுக்கு அதில் இருக்கிற அந்த பென்சில் கிரையான்ஸ் மட்டும் ரிமூவ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம ரிமூவ் பண்ணி முடிச்சாச்சு. கொஞ்சம் கூட அந்த பெயிண்ட் வந்து ரிமூவ் ஆகவே இல்லை. இப்போ நான் இதே மாதிரி இந்த கிரையான்ஸும் வந்து நான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இப்போது இந்த ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இப்போ இந்த கிரையான்ஸ் மேலே நம்ம லைட்டாக வந்து ரப் பண்ணி விட்டோம்னாவே போதும், சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிரும். இப்போ நான் இன்னும் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை வச்சு நல்லா ரப் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்ம க்ளீனாக வந்து அந்த கிரையான்ஸ் மார்க்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆயிரும். வீட்டில் குழந்தைங்க ஏதாவது கிறுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு பேக்கிங் சோடா வச்சு நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குப்பை வாடுற முறை வந்து இருக்குது பார்த்தீங்களா? இதில் லைட்டாக வந்து தண்ணி இருந்துட்டால் கூட நம்ம குப்பை வந்து வாரும்போது அந்த குப்பையில் இருக்கிற மண் அழுக்கு எல்லாமே ஈஸியாக அந்த முறத்தில் வந்து ஆயிரும். இதனால் நம்ம அடிக்கடி அதை வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கவர் வந்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி முறத்து மேலே நல்லா கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம குப்பை வாரும்போது அந்த முறத்தில் வந்து எந்த ஒரு அழுக்கோ மண்ணோ வந்து ஆகாது. இதை நம்ம ஒரு 4-5 தடவை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கவர் நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த முறத்தில் எந்த ஒரு அழுக்கும் வந்து ஆகாது. முறமும் நல்லா க்ளீனாக நீட்டாக வந்து இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே நம்ம மார்க்கெட்டுக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி கட்டை பேக் தான் வந்து எடுத்துகிட்டு போவோம். அப்படி எடுத்துகிட்டு போகும்போது நம்ம கையில் பர்ஸு தனியாக இந்த கட்டை பேக்கை தனியாக வந்து வச்சுட்டு போகும்போது மணி வந்து நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த பர்ஸு வந்து தொலைகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கட்டை பேக்கில் அந்த கைப்பிடி வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இப்படி ஒரு பர்ஸு வந்து எடுத்துக்கோங்க. பெருசாக நல்லா பெருசாகவே பார்த்து ஒரு பர்ஸை வந்து எடுத்துக்கோங்க. அந்த பர்ஸை இந்த ஓரத்தில் நல்லா பெரிய பின்னாக பார்த்து நல்லா பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பர்ஸை வந்து தொலையவும் தொலையாது. நம்ம அடிக்கடி தேட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றா காய் வந்து வாங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பர்ஸை நீங்கள் அடியில் போட்டுட்டிங்கன்னா அடியில் இருக்கிற பர்ஸை தேடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் மேலே இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு தேட வேண்டிய அவசியம் கிடையாது. சேஃப்டியாகவும் இருக்கும். கையில் வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இன்னும் 2-3 பின் கூட நீங்கள் நல்லா பின் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். இந்த மாதிரி அலுமினியம் பாத்திரமெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நமக்கு கருத்து போயிடும். அந்த மாதிரி கருத்து போயிருச்சு அப்படின்னா நம்ம எடைக்கு போட்டுருவோம், யூஸ் பண்ணவே மாட்டோம். அந்த மாதிரி இல்லாமல் கடையில் வாங்கின மாதிரி நம்ம புதுசாக வந்து மாற்றிடலாம். கை கூட நம்ம தொட தேவையில்லை. நம்ம கை தொடாமலே ஈஸியாக வந்து கடையில் வாங்கின மாதிரி புதுசாக மாற்றிடலாம். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. அதில் இந்த பாத்திரத்தை வந்து வச்சுக்கோங்க. கருத்து போன பாத்திரத்தை வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஹீட் ஆகணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே நல்லா வந்து புகை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். இப்போ நான் ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட தான் வந்து வச்சுருந்தேன். வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லாவே வந்து தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா வந்து தீயில காட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் லைட்டாக பிளாக் கலரில் மாறின மாதிரி ஆயிரும். அதனால் என்னடா பிளாக் கலரில் மாறிடுச்சுன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஃபுல்லாக க்ளீனாக வந்து மாறும். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஹீட் பண்ணிட்டேன். அந்த சென்டரில் இருக்கிற ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஒயிட் கலரில் வந்து மாறிடுச்சு. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு சொல்லி தெரியல. சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளாக் கலரில் இருந்தது. அதுவும் ஓரளவுக்கு நல்லா க்ளீன் ஆகிட்டே வந்து வருது. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா வந்து நமக்கு ஒயிட்டாக கடையில் வாங்கின மாதிரி புதுசாக அப்படியே ஆகிட்டே வந்துட்டுருக்கு. சைடில் இருக்கிற அந்த பிளாக் கலரும் வந்து க்ளீன் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. இப்போ நான் இது ஃபுல்லாக வந்து ஒயிட் கலரில் மாற்றிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு சூப்பராக வந்து ஒயிட் கலரில் வந்து மாறிடுச்சு. கடையில் வாங்கின மாதிரி நல்லா புதுசாக மாறிடுச்சு. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கலர் எல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த மாதிரி கருத்து போன பாத்திரமெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் கொஞ்சமாக வந்து கேஸில் வாட்டினோம்னாவே போதும். அதிகமாக வந்து நம்ம கேஸ் வந்து வேஸ்ட் ஆகாது. நீங்கள் கேஸ் வந்து வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் அதிகமாக ஆகவே ஆகாது. இப்போ நான் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பேக்கில் வந்து கொஞ்சம் கருப்பு வந்து இருந்தது. நான் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்ச உடனே பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா ஒயிட்டாக வந்து மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த இந்த பாத்திரத்துக்கும் இப்போ இருக்கிற இந்த பாத்திரத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே மறக்காமல் இந்த tips வந்து பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு சூப்பரான tips ஒன்று பார்க்கலாம். இந்த தீப்பெட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நம்ம பல்காக வந்து வாங்கி வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நாளில் அது உள்ளே இருக்கிற அந்த தீக்குச்சியெல்லாம் வந்து சீக்கிரம் நமத்து போன மாதிரி ஆயிரும். அந்த அட்டையும் வந்து நமத்து போச்சுன்னா நம்ம தீக்குச்சி எடுத்து உரசும் போது சரியாக பற்ற வரவே வராது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நிறையா வந்து தீக்குச்சி வந்து தீப்பெட்டி வந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த தீக்குச்சி வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீக்குச்சியை உரசுறதுக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த மூடி வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடியில் இதை நம்ம கம் போட்டு ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நார்மலாக அட்டைப்பெட்டியில் இருக்கும்போது அது சரியாக உரச வரவே வராது. நீங்கள் இந்த மாதிரி மூடியில் இப்படி ஒட்ட வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு உரசும் போது நல்லா தீ வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீக்குச்சி போட்டு வச்சுருக்கிற அந்த பாக்ஸில் கொஞ்சமாக அரிசி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு நமத்து போகவே ஆகாது. எவ்வளோ நாள் ஆனாலும் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா தீப்பெட்டி சீக்கிரமாக நமக்கு நமத்து போன மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.